நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி போர் செய்திகளுடன். சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் பிற்பகல் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை சீன மக்கள் மண்டபத்தில் சந்திக்கின்றார். இலங்கை ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் பின்னர் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் குற்றவியல் பிரேரணை நிறைவேற்றப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சக் ஏல் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி மாளிகைக்குள் நுழைந்த விசாரணையாளர்கள் அவரை கைது செய்தனர். ஜனாதிபதியின் ஆதரவாளர்கள் பாதுகாப்பு பிரிவினருடன் ஒரு மணி நேரத்துக்கு மேல் நீடித்த பதற்றமான நிலையை தொடர்ந்து விசாரணையாளர்கள் ஜனாதிபதியை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி ஊழல் விசாரணை அலுவலகத்தில் தற்போது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஏணிகளை பயன்படுத்தி சில விசாரணையாளர்கள் ஜனாதிபதியின் இல்லத்துக்குள் நுழைந்தனர் என தென்கொரிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டில் ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இதை தெரிவித்துள்ளது. இதன்படி நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. தொடங்கொட வில்வத்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது இன்றைய தினம் அதிகாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டின் ஜன்னலில் நான்கு முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் எனினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் சிறப்பு அதிரடிப்படை வீரர்களும் வரவழைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொடங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பான வாக்குமூலம் பெறுவதற்காக பாராளுமன்ற ஊழியர்கள் பலர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பாராளுமன்ற பதிவு அலுவலகத்தின் உயர் அதிகாரி உட்பட பலர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பான வாக்குமூலம் பெறுவதற்காக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் உட்பட பலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் பாராளுமன்றத்துக்கு சென்று அதிகாரிகள் சிலரிடம் வாக்குமூலங்களையும் பதிவு செய்திருந்தனர். எனினும் சபை முதல்வர் காரியாலயத்திலிருந்து வழங்கப்பட்ட தகவலுக்கமைய ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் பதிவிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பாராளுமன்ற இணையத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருப்பது தொடர்பான அமைச்சர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு வழங்கியதோடு அது தொடர்பான தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்க எதிர்பார்த்ததாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்னா தெரிவித்தார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாக நம்பிக்கை தெரிவித்தார். அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் அடையாள அட்டை முறைமையை உருவாக்குவதற்கு சுமார் இருபது பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதால் அதில் பாதியை இந்தியாவின் மூலம் பெற எதிர்பார்ப்பதாக பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார். TikTok தனது அமெரிக்கா செயற்பாடுகளை எலன் மஸ்க்கு விற்க பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வெளியான செய்திகள் தவறானவை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. TikTok இன் அமெரிக்கா செயற்பாடுகளை எலன் மஸ்க்கு விற்க சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சில வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இந்த செய்தி வெறும் கற்பனை என TikTok கூறுகிறது. இருப்பினும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சீன சமூக ஊடக நிறுவனமான பைடான்ஸ் நாடு முழுவதும் தடை செய்யும் மசோதாவை அமெரிக்கா பிரதிநிதிகள் சபை நிறைவேற்றியது. அதன்படி TikTok மென்பொருளை நாடு முழுவதும் தடை செய்ய அமெரிக்க பிரதிநிதிகள் சபை ஒப்புக்கொண்டுள்ளது. இத்தகைய பின்னணியில் அமெரிக்கா காங்கிரசின் சட்டத்துக்கு எதிராக பெடல் நீதிமன்றத்தின் பைடன்ஸ் நிறுவனம் மனு தாக்கல் செய்தது. ஆனால் அது சில வாரங்களுக்கு முன்பு நிராகரிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பத்திரிகையில் ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்யுமாறு கூறி பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு குழுமம் உள்ளிட்ட பல சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. பொதுமக்களின் தகவல் அறியும் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு குழுமத்துடன் இருபத்தி நான்கு சிவில் சமூக அமைப்புகள் கூட்டாக இணைந்து இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு சமர்ப்பித்துள்ளன. அத்துடன் இலங்கையில் ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்ளும் வன்முறை, அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறை போன்ற பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என அவர் குறித்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக அடக்குமுறைகளை பயன்படுத்தும் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் போன்றவை ரத்து செய்யப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற பொங்கல் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை தற்போதைய அரசாங்கம் ஏற்படுத்தவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். வல்வை சர்வதேச வினோத பாட்ட திருவிழா தைப்பொங்கல் தினமான நேற்று மிகவும் கோலாகலமாக வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நடைபெற்றது. வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையம் மற்றும் உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது வினோதமான பட்டங்கள் பறக்கவிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
கழகம் இணைந்து நடாத்திக் கொண்டிருக்கும் கல்வெட்டுத்துறையின் மாபெரும் வினோத விசித்திர சர்வதேச வட்ட போட்டி திருவிழா. அது மட்டுமில்லாமல்
சர்வதேச நாணய நிதியம். அது மட்டும் மட்டுமல்ல, அந்த நிதியத்திலிருந்து டொலர் பணமும் கீழே விழுமா.
அங்கே பாரிய தாக்குதல் கூட செய்கின்ற அந்த பட்டம். ஆமாம், அங்கே ஜெயசெலுத்தி பரிசூக்கள் மூலம் குறிப்பது போல கூட அங்கே பட்டம்.
இந்திய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துக்கான ஐசிசியில் சிறந்த வீரராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த வீரர்களுக்கான பரிந்துரை பெயர் பட்டியலில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா, ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சாளர் பேட் கம்மின்ஸ், தென் அமெரிக்க வீரர் டான் பீட்சர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். எனினும் அவர்கள் இருவரையும் பின்தள்ளிய பும்ரா சிறந்த வீரராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதத்தில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக நடைபெற்ற மூன்று டெஸ்ட் போட்டிகளிலும் இருபத்தி இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியதுடன் பந்து வீச்சில் பதினான்கு தசம் இருபத்தி இரண்டு என்ற அளவில் சராசரி வைத்திருந்த பும்ராக்கு இந்த விருது கிடைத்திருக்கமையும் குறிப்பிடத்தக்கது. கலாநிதி அகிலன் முத்துக்குமார சுவாமி அவர்களின் ஏற்பாட்டில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் தித்திக்கும் தாய் திருநாள் பொங்கல் நிகழ்வானது சாவகச்சேரி தலைமை போலீஸ் அதிகாரியின் பாலிதா செனவிரட்ன மற்றும் போலீஸ் அதிகாரி காந்தப்பூ ஜெயரூபன் அவர்களின் தலைமையில் அனைத்து போலீஸ் அதிகாரிகளிடம் ஒத்துழைப்புடன் சிறப்பாக நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கரைப்பகுதியில் பதினைந்து நாட்களாக காயத்துடன் காணப்பட்ட யானை உயிரிழந்துள்ளது. குறித்த யானை காயத்துடன் அவதிப்படுவதாக தாம் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தெரிவித்தும் அவர்கள் வருகை தந்த போது உரிய சிகிச்சை வழங்கவில்லை. தற்பொழுது இறந்த யானையின் உடலில் துர்நாற்றம் வீசி வருகிறது என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இறந்த யானையின் சடலத்தை கிளிநொச்சி மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் பார்வையிட்டனர்.
யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் மர்ம வீடொன்று கரையொதுங்கியுள்ளது. அண்மை காலமாக கடல்நிலை மாற்றங்களால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நடுக்கங்கள் போன்றவை பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டது. இதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற நாடுகளில் இருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தின் தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. குறித்த வீட்டினை பார்வையிடுவதற்கு பல மக்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். மடு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குஞ்சிக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற இளைஞரொருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகிறது. போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் இணைந்து தேடிய போது நேற்றைய தினம் வரையில் குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. குறித்த இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மடு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் குறித்த இளைஞர் நீராட சென்ற பகுதிக்கு சென்ற போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டனர். எனினும் இதுவரையில் குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய புசல்லாவ பகுதியை சேர்ந்த ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி நபர் கடந்த திங்கட்கிழமை ஐந்து பேருடன் மடு தேவாலயத்துக்கு சென்றுவிட்டு மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற போது நீரில் மூழ்கி மாயமானதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய காணாமல் போன நபரையும் கண்டறியும் நடவடிக்கையில் மடு போலீசார் அப்பிரதேச மக்களின் உதவியை பெற்று தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அனுராதபுரம் மற்றும் மன்னார் பகுதிகளில் புத்த சாசனத்துக்காக செய்த சேவைகளுக்காக கலாநிதி, தேசபந்து, தேச அபிமானி, சேவா கீர்த்தி போன்ற தேசிய கௌரவ சன்மானங்கள் மன்னார் ஒயிலங்குளம் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு பாதுகாப்பு படைப்பிரிவை சேர்ந்த மேஜர் எம் விக்டர் பெர்னாண்டோவுக்கு பெருமைமிக்க மகா பரிசுத்த மகா சங்க ரத்னர்களால் வில்பத்து ஸ்ரீ விஜயதிலக மகா விகாரத்தினால் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கௌரவிக்கப்பட்டு வழங்கி வைக்கப்பட்டது. தந்திரிமலை கலப்போவில மிகிரியாம விகாரையில் போதனா தங்குமிடம் மற்றும் சிறப்பு அபிமானங்கள் அமைத்து அர்ப்பணிப்பை பல விகாரைகளில் போதனா இருப்பிடங்கள் தானசாலைகளை தன்னார்வ பணி மூலம் அமைத்து வழங்கியமை முருங்கன் விகாரைக்கு புத்தரின் சிலை மற்றும் புத்தபீடம் ஒன்றை அமைத்துக் கொடுத்தமை அனுராதபுரத்தில் பத்தொன்பது வீடுகளை அமைத்து வறுமை கோட்டில் உள்ள மக்களுக்கு வழங்கியமை தொடர்பாக இவருக்கு இவ்விருது வழங்கப்பட்டது.
සබ්බසෝ සම්මේ බුද්ධා බලප්පත්තා.